ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இந்த வீடியோல பார்க்கறது அழகான மல்மல் காட்டன் saree. இது 120 கவுண்ட் saree. Saree ரொம்ப சூப்பரா இருக்கும். வாங்க வீடியோக்கு போகலாம். Saree எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். நீங்க பார்க்குற இந்த saree வந்து மல்மல் saree. இது வந்து நம்ம ஊர் மல்மல் காட்டன், ஜெய்ப்பூர் காட்டன் கிடையாது, நம்ம ஊர் மல்மல் காட்டன் saree ரொம்பவே சூப்பரா இருக்கும். நல்ல நெருக்கமான வீவிங் இருக்கும். உங்களுக்கு வெயிட் அந்த அளவுக்கு இருக்காது. இது வந்து ஆல்பபெட் சாரின்னு சொல்லுவோம். ஏன்னா இதுல வந்து பாடியில லெட்டர்ஸும் இருக்கும், இந்த மாதிரி டாட்ஸும் வரும். டாட்ஸ் இப்போ கொஞ்சம் மாத்திருக்காங்க. வேற மாதிரி வந்துட்டு இருந்தது, இப்போ கொஞ்சம் லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கு. முன்னாடி இது வித்தவுட் பிளவுஸ்ல தான் வந்தது, இப்போ இதுக்கு வித் பிளவுஸோட வருது. இப்போ இந்த பிளவுஸ் வேணும்னா நீங்க வாங்கிக்கலாம், வேண்டாட்டா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பிளவுஸுக்கு வந்து 120 rupees extra நீங்க பே பண்ணி வாங்கணும். இந்த சாரியோட ரேட் வந்து 630. பிளவுஸும் சாரியும் சேர்த்து 750 வரும். நீங்க இல்ல எனக்கு பிளவுஸ் வேண்டாம் அப்படின்னீங்கன்னா சாரி மட்டும் அலோனா வாங்கிக்கலாம். இந்த சாரி வந்து 120 கவுண்ட் சாரி. சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். ரொம்ப கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். இது பியூர் காட்டன், அதுல உங்களுக்கு எந்த டவுட்டும் தேவையில்ல. பியூர் காட்டன் சாரி தான். நல்ல ஒரு சின்ன குட்டி குட்டியா ஜரி பார்டர், ரெட்டப்பட்ட பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து ஒரே டிசைன்ல தான் இருக்கும் எல்லா சாரிலையும். ஆனா சாரி கலர் மட்டும் சேஞ்ச் ஆகி வந்துட்டு இருக்கும். மேக்சிமம் இந்த கலெக்ஷன்ல வந்த சாரியில அதிகமா பிளாக் பார்டர் தான் வரும். அதுதான் கான்ட்ராஸ்டா இருக்கு. சில சாரிகள்ல பார்டரோட கலர் சேஞ்ச் ஆகி வரும். நீங்க வீடியோ ஃபுல்லா கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ணதுல இருந்து 2 நாள்ல சாரி உங்க கைக்கு வந்துடும். சாரி உங்க கைக்கு வந்து ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காகனா, இதுல ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலோ இல்ல ஏதாவது ப்ராடக்ட் மிஸ் ஆனாலோ இல்ல கலர் சேஞ்ச் ஆயிருந்தாலோ கண்டிப்பா நம்ம அதுக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதனால ஓப்பன் வீடியோ கண்டிப்பா இருக்கணும். ஓப்பன் வீடியோ இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்றது ரொம்பவே கஷ்டம். உங்களுக்கு இந்த சாரி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட லைக் தான் நம்ம வீடியோவை நிறைய பேருக்கு கொண்டு போகும். அதனால ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல புதுசா தான் நம்ம சேனலுக்கு நீங்க வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. நான் யாருன்னே தெரியாது, என்னோட முகமும் தெரியாது, என்னோட வாய்ஸை மட்டுமே வச்சு எனக்கு ஆர்டர் கொடுத்து எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க உங்க என்னோட கஸ்டமர்ஸ் அனைவருக்கும் ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரியை பத்தின இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், என்னெல்லாம் சாரி நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட நம்பர் அங்க சேஃப்டியாவே இருக்கும், யாரும் பார்க்க முடியாதபடிக்கு நம்ம செட்டிங் பண்ணி வச்சிருக்கோம். அதனால நீங்க கம்யூனிட்டி குரூப்ல தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்க குரூப்ல ஜாயின் பண்ணிக்கணும்னா ஒரு 1 வீக் இருந்து வெயிட் பண்ணி பாருங்க, நம்ம குரூப்ல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. அப்பந்தான் உங்களுக்கு நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வருது அப்படிங்கிறது தெரியும். நீங்க ஜாயின் பண்ணிட்டு உடனே நீங்க வெளியில போனீங்கன்னா நம்ம கிட்ட என்ன கலெக்ஷன் இருக்கு உங்களுக்கு தெரியாம போயிடும். நம்ம கிட்ட ரீசெல்லர்ஸ் மோஸ்ட்லி Welcome. ஏன்னா ரீசெல்லரா இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமா நீங்க நம்ம குரூப்ல ஆட் ஆயிக்கலாம். ஆட் ஆகிக்கிட்டு நம்ம கிட்ட ப்ரைஸ் எப்படி இருக்குதுன்னு நம்ம கிட்டே மற்றவங்க கிட்டே நீங்க கம்பேர் பண்ணிட்டு உங்களுக்கு நம்ம கிட்ட கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்னா தாராளமா நீங்க உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாரீலாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். கலரும் சூப்பரா கொடுத்துருக்காங்க. ரொம்ப அதாவது நமக்கு ஐ கேச்சிங் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு கேட்ச் பண்ற மாதிரியான ஒரு சாரீ தான் இது. கண்டிப்பா அந்த சாரீ நீங்க வாங்குங்க. இந்த இயர் வந்து தீபாவளிக்கு நிறைய காட்டன் சாரீ சேலா இருக்குது அப்படின்னு சொல்லி பேப்பர்ல இன்னைக்கு ஒரு கலெக்ஷன் போட்டிருக்காங்க. கண்டிப்பா உங்க வாங்குற அத்தனை பேருக்குமே நன்றி சொல்லணும். ஏன்னா நீங்க ஒரு சாரீ வாங்குறதுனால சாரீ வியாபாரி மட்டும் கிடையாது, ஒரு விவசாயியும் அதனால பயன்படுறாங்க, ஒரு தறி நெய்யறவங்களும் பயன்படுறாங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.